என்ன நடக்குது?
ம். காட்டு.
கமெண்ட் போட்டோம்.
ஆ.
கமெண்ட் போட்டோம்.
இந்த வேண்டா.
இல்ல, அந்த கமெண்ட் இருக்குல்ல, இது அப்படியே காமி அவங்களுக்கு.
காட்டுதா?
கமெண்ட் இதை காமி. அந்த கமெண்ட் அம்புக்குறியை க்ளோஸ் பண்ணியிருந்தா வரும்.
எப்படி? எதில்? எதை க்ளோஸ் பண்ணணும்?
ஆ?
எதை க்ளோஸ் பண்ணணும்?
அந்த கமெண்ட்டுக்கு மேல இருக்குல்ல அம்புக்குறி, அதை க்ளோஸ் பண்ணு. நீ எங்க கமெண்ட்ல கை வை.
இந்த ரெண்டு லைக் வந்து காட்டுது.
அது நாங்களும் இதை முன்னாடியே பண்றவங்க. கமெண்ட் டைப் பண்ற மாதிரி அதை கை வை. எங்க அதுல இங்க இப்ப இதை க்ளோஸ் பண்ணாங்க, லைக் வரும்.
ம்.
இதை காமி அவங்களுக்கு. இதை போய் இதில் கட் பண்ணுங்க.
இந்த இப்படி இருக்கா? இப்படி இருக்கிறத இந்த கமெண்ட்டை க்ளோஸ் பண்ணால் வருதா? கமெண்ட்டை க்ளோஸ் பண்ணால் வரும். தெரியுதா? தெரியுதா? பார்த்துட்டீங்களா? ஆ, ஓகே. லைக் போட்டிங்களா? சூப்பர். அன்னைக்கு லைவ் போடும்போது இப்படி இதான் இப்படி இது. ம். அன்னைக்கு லைவ் போடும்போது இப்படி படுத்திருந்தீங்க. நைட்டு லைவ் போட்டீங்கல்ல, போட்டு இப்படி. ஆ. Okay okay. இல்லை இல்லை, அது சொல்லலை. நைட்டு அன்னைக்கு லைவ் பார்த்தீங்கல்ல, இப்படி மூடி மூடி மூடிக்கொண்டு இப்படி மூடிக்கொண்டு படுத்திருந்தீங்கல்ல, அதுதான் கேட்குறேன். ஊமை லைவ் போட்டீங்கல்ல, ஊமை லைவ். ஆ.
அந்த ஃபோன் கொடுங்க.
இந்த.
உங்களுக்கு என்ன குளிருதா?
ம்.
உங்களுக்கு
குழம்பு வைக்கும்போது எனக்கு காரமாக வைக்காத. அதை நீ காரமாக வை, காரம் கம்மியாக வைக்காத, அது நல்லா இருக்காது. ஓ இல்லை, லைவ் அன்னைக்கு நான் ஓப்பன் ஆச்சு. நான் கார்பரேட் கொடுத்த லைவ் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதனால தான் நான் சும்மா போட்டேன். Okay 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 okay. ஓ சரி சரி சரி, நான் அதான் பார்த்தேன். அதுதான் இது. இப்போ இன்னைக்கு வேலை இல்லையா? டியூட்டிக்கு போகலையா? ம். கண்ணுக்குள்ள தூக்கம் நிற்கிது பார்த்தீங்களா? செம்ம தூக்கம். சரி ஓகே. காசு இன்னைக்கு டியூட்டி இல்லையா உங்களுக்கு? நான் வேலைக்கு போயிடல இன்னைக்கு? இல்லை லீவா?